ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு என்ன அப்படின்னாக்க, முதல்வர் வீட்டில் பெண் எம்பி மீது தாக்குதல், திமுகவின் மௌனம், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஓகே, முதல்வர் வீட்டில் பெண் எம்பி தாக்குதல், திமுகவின் மௌனம், இந்த இந்த கூட்டத்தோட இரட்டை முகத்தை அம்பலப்படுத்த போகிறோம். ஓகே, பாருங்க எப்படின்னு. ஓகே, முதல்வர் வீட்டில் நடந்த அவலம், கண்டு கொள்ளாத பத்திரிகையாளர்கள், திமுகவின் இரட்டை முகம், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஓகே, இந்த வீடியோவை பாருங்க, அதிர வைக்கும் இந்த வீடியோ, கருத்து பதிவு செய்யுங்கள், எல்லாரோடும் பகிருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, நம்மளோட இந்த சேனல் Tamil Uthayan சேனலை நீங்க இன்னும் லைக் பண்ணலன்னாக்க, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை தவிர நமக்கு பாரத் மார்க்னு ஒரு நேஷனல் சேனல் இருக்கு, அதுலயும் நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அதுல வந்து ஹிந்தி, இங்கிலீஷ்ல எல்லாம் ஒரு நியூஸ், வேர்ல்ட் நியூஸ் வரும். ஓகே, நார்த் இந்தியாவை பத்தி நியூஸ் வரும். உங்களுக்கு தெரியணும்னாக்க நம்ம வந்து சமஸ்கிருதம் சொல்லி தரோம் ஃப்ரீயா. வேணும்னாக்க நமக்கு வாட்ஸ்அப் அனுப்பலாம், கீழே இருக்கு வாட்ஸ்அப் நம்பர், அதுல நீங்க வாட்ஸ்அப் அனுப்பிச்சு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம் ஃப்ரீ. இதை தவிர தீர்த்த யாத்திரைகள் கூட்டு போறோம், இதை பத்தி நான் ஒரு வீடியோவும் பண்ண போறேன். வேணும்னாக்கா இது வந்து ஸ்பெஷல் நீடு, வயசானவங்க எல்லாம் வரக்கூடியது, லிமிடெட் நம்பர் ஆஃப் பீப்புள், இது வந்து லக்ஸுரி ட்ரிப்பு, தீர்த்த யாத்திரை மட்டுமே. வேணும்னாக்கா நீங்க நம்மளை தொடர்பு கொள்ளலாம். இதை தவிர வந்து நம்மளோட தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் வருது, அதை பெறுவதற்கு plus one six four seven nine six four four seven nine zero என்னும் நமது வாட்ஸ்அப் நம்பரில் உங்க பேரு, எந்த ஊரு, எந்த மொழியில உங்களுக்கு தேவை அப்படின்னு அனுப்பிச்சிட்டிங்கன்னா, because நம்ம வந்து மல்டிபிள் லாங்குவேஜ்ல இந்த மெசேஜ் போயிட்டு இருக்கு, உங்களுக்கு எது வேணும்னாலும் அதுல கிடைக்கும். இதை தவிர நம்ம நிறைய தார்மீக காரியங்கள்ல இன்வால்வ் ஆயிருக்கோம். பசு சேவை, பசுவோட தானம், அன்னதானம், பிராமண தானம், இது ஹவனம், ஹோமம் பண்றது, பூஜை பண்றதெல்லாம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு நாங்க பண்ற வேலைகள் பிடிச்சிருந்துன்னா தயவு செஞ்சு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதோட இல்லாம நமக்கு வந்து சப்போர்ட்டும் பண்ணுங்க. பாரத் மார்க் போனே டொனேட் now இருக்கும், அங்க போய் நீங்க சப்போர்ட் பண்ணலாம். நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர்லையும் தொடர்பு கொண்டு நீங்க சப்போர்ட் பண்ணணும்னாக்க எக்ஸ்பிரஸ் பண்ணீங்கன்னா நம்ம வந்து உங்களை கைட் பண்ணுவோம். ஆனா உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை என்பதை மறந்து விடாதீர்கள். ஓகே, இப்போ முதல்வர் வீட்டில் பெண் எம்பி மீது தாக்குதல், திமுகவின் மௌனம். ஓகே, என்ன அப்படி பார்க்க போறோம்? முதல்வர் வீட்டில் நடந்த அவலம், கண்டு கொள்ளாத பத்திரிகையாளர்கள். அவன் கண்டு கொள்ளாதவன்னாக்க இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு சூழ்நிலை அப்படின்னாக்க, நீங்க கண்டுக்கிட்டீங்கன்னா நீங்க ஜெயிலுக்கு போனாலும் போயிடுவீங்க. ஓகே, அவங்கள பத்தி ஏதாவது சொன்னாலோ செய்தி போட்டாலோ இன்னைக்கு வந்து ரொம்ப இக்கட்டான நிலைமையில இருக்கு. இவனுங்க வந்து எமர்ஜென்சி வந்துடும், எமர்ஜென்சி வந்துடும் அப்படின்னு.
சோ அதான் திமுகவின் இரட்டை முகம். இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்க்கறது மட்டும் இல்ல, இந்த அதிர வைக்கும் வீடியோவை கண்டு கருத்து பதிவு செய்து அனைவரோடும் பகிருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்ப இது என்ன அப்படின்னு பார்ப்போம். ஓகே, நீங்க வந்து உங்களுக்கு இது பல நியூஸ் சேனல்ல வந்து இது கவர் பண்ணதவே இல்லை. என்ன அப்படின்னாக்க, ஒரு பெண் எம்பி இவங்க வந்து சி நான் இதை வந்து டீட்டெயிலா உள்ள போறேன், நல்லா கேட்டுங்க. இதுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம் அதை சொல்ல போறேன். இவங்க பேர் வந்து சுவாதி மாலிவால்னு பேரு. சுவாதி மாலிவால் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை பாக்குறதுக்காக அவங்க வீட்டுக்கு போறாங்க. என்ன அப்படின்னாக்கா, வீடுனாக்கா பேலஸ். ஓகே, ஷீஷ் மஹல் என்று கூறப்படும் அரவிந்த் கெஜ்ரிவாலோட கோட்டை, அங்க போறாங்க. இப்ப என்ன அப்படின்னாக்க, அங்க போனதும் டிராயிங் ரூம்ல உட்கார்ந்து இருக்கும் போது ஓகே, இவர் மீது இந்த இந்த ஆளை ஏவி விட்டு, ஓகே, இவர் வந்து அவரோட பிஏ, அவர் தன்னோட பிஏவை ஏவி விட்டு இந்த லேடி மேல அடிதடி நடக்குது. ஓகே, எப்படி நடந்தது நான் கொஞ்சம் விவரமா சொல்ல போறேன், நல்லா கேட்டுங்க. அப்புறம் திமுகவுக்கு என்ன இது அதை நம்ம பார்க்க போறோம். ஓகே, இப்ப என்ன அப்படின்னாக்க, சுவாதி மாலிவாலோட ஹஸ்பண்ட், முன்னாள் முத முன்னாள் முதல்வர் முன்னாள் கணவர் என்ன சொல்கிறார் என்றால், அதாவது வந்து கேஜ்ரிவால் வந்து சுவாதி மாலிவாலை சாரி சுவாதி மாலிவாலை தன் வீட்டுக்கு வரும்படி அழைச்சார். இப்பதான் இதுல இருந்து சாராய கொள்ளையில இருந்து பெயில்ல வந்திருக்க. ஓகே, அது பெயில்ல வந்ததே பெரிய ஒரு சதித்திட்டம். அதை எப்படின்னு நான் இன்னொரு வீடியோல பண்றேன். ஆனா வெளில வந்திருக்கேன் பதினஞ்சு நாளைக்கு. ஓகே, இப்ப அந்த சமயத்துல வெளில வந்த உடனே இந்த லேடி எம்பிஏ, அவங்க பார்ட்டியை சேர்ந்த இந்த லேடி எம்பியை வீட்டுக்கு வர சொல்லி சொன்னதாக அவங்களோட முன்னாள் முத கணவர் கூறுகிறார். அங்க போன உடனே உள்ள போனதும் இந்த ஆள் தான் இந்த இந்த லெப்ட்ல இருக்கான் பாருங்க, இவன் தான் பிஏ. இவனை விட்டு அடி உதை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, ஏன்னாக்கா அங்கிருந்து ரெண்டு கால் வந்தது. முதல்ல வந்து காலைல ஒரு ஒன்பதரைக்கு ஒரு கால், என்ன அப்படின்னா எனக்கு உயிர் ஆபத்துல இருக்கு, என்ன உடனே காப்பாத்துங்க, நான் முதல்வர் வீட்டுல இருக்கேன் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அப்புறம் என் இவங்க போன்ல இருந்து சுவாதி மாலிவால், சுவாதி மாலிவால் யாருன்னு நீங்க உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் சொல்லிடுறேன். டெல்லியின் முன்னாள் மகளிர் ஆணையம் டிசிடபிள்யூ என்ன கூட டெல்லி இது முன்னாள் மகளிர் ஆணையத்தின் தலைவர். ஓகே, அதாவது முன்னாள் டெல்லி மகளிர் ஆணையத்தின் தலைவர். அதாவது ஓகே, சுவாதி மாலிவால் இப்ப வந்து sitting M P, Rajya Sabha M P. Okay, இவங்க வந்து போய் அப்படி கிடையாது. உங்களுக்கு வந்து ராஜ்யசபா எம்பினா நாலு பேரை இன்னும் இருக்கானுங்க ஆப்புக்கு. ஓகே, சோ இது ஒன்றும் பெரிய நாற்பது பேரு எண்பது பேர் இருக்கிற கட்சி எல்லாம் கிடையாது. நாலு எம்பி இருந்தா பெரிய விஷயம். அதுல ஒருத்தங்க இவங்க போனப்ப இவங்களை வந்து அடிபட்டு இவங்க என்ன குடுக்குறாங்கன்னாக்க, இவங்களை வந்து சட்டையை வந்து கிழிச்சு, ஓகே, சட்டையை கிழிச்சு அடி முன்னாடி அரை பலார் பலார்னு ஏழு எட்டு முறை. இது எங்கெல்லாம் வந்து சிஎம்மோட வீட்டுல நடக்குது. யார் பண்றது? சிஎம்மோட பிஏ. நீங்க நினைச்சு பாருங்க, சிஎம் பிஏ வந்து சிஎம் இது இல்லாம சப்போர்ட் இல்லாம இதை வந்து இப்ப சிஎம் வீட்டுக்குள்ள பண்ண முடியுமா? ஓகே, அதோட இல்லாம சிஎம் பொண்டாட்டி சிஎம் ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க. ஆனா அவங்க யாருமே இது வந்து தடுக்கவும் இல்லை, இதை வந்து சொல்லவும் இல்லை. இதுதான் வந்து அந்த முதல் காலோல சொல்லப்பட்டது. ஓகே, சிஎம் வந்து உள்ள இருக்காரு, சிஎம்மோட தூண்டுதலின் பேரில் வேண்டுதலின் பேரில் பிஏ வந்து என்ன அடிக்கிறான் அப்படின்னு. ஓகே, சோ அடிச்சு பலார் பலார்னு ஏழு எட்டு முறை அடிச்சு மார்புல குத்தி, ஓகே நினைச்சு பாருங்க, மார்புல குத்தி இந்த லேடிய. ஓகே, இவ எப்ப பார்த்தாலும் ஆப்பு பார்ட்டிக்காக மணிப்பூர்ல போய் நின்று கோஷம் போடுறது, இன்னொரு ஊர்ல போய் நின்று கோஷம் போடுறது எல்லாம் பண்ணிட்டு இருந்தவதான். ஆனா இப்ப இவளுக்கு வந்து அடி உதை இந்த கூட்டத்துல இருந்து. நீங்க வந்து அதாவது நீங்க வந்து யாரா வேணா இருக்கலாம், அவங்கள பொறுத்தவரையில எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து எங்க அஜெண்டாக்கு ஒத்து வர முடிய ஒத்து வர, இல்லாட்டி உன்னை இப்படித்தான் நாங்க ட்ரீட் பண்ணுவோம் அப்படிங்கறத எங்களோட இது. சோ அடிச்சு உதைச்சு மார்பிள் குத்தி வயத்துல குத்திருக்காங்க. வயத்துல எட்டி உதைத்ததும் இந்த லேடி, அதாவது நம்ம என்ன சொல்றோம், கேஜ்ரிவால் வந்து தில்லியின் துரியோதனனா என்ற கேள்வி எழுகிறது. ஏன்னாக்க இவ வந்து கையெடுத்து கும்பிட்டு அழுதுருக்கா. என்ன அப்படின்னாக்க, நான் வந்து மாத விளக்கில் இருக்கிறேன் இப்போது, அதனால எனக்கு வந்து வயத்த வலி ஏற்கனவே ஜாஸ்தியா இருக்கு, அதனால என்னை எட்டி உதைக்காதீர்கள், என்னை அடிக்காதீர்கள் என்று கெஞ்ச, இதெல்லாம் யார்? ராஜ்யசபா எம்பி. ஓகே, உடனே மாத விளக்குன்னு சொன்ன உடனே பிறப்புறுப்பில் எட்டி உதைத்து இருக்கிறார்கள். நினைச்சு பாருங்க, இதெல்லாம் வந்து சிஎம் வீட்டுக்குள்ள நடக்குது. ஓகே, சிஎம் வீட்டுக்குள்ள சிஎம் பெயில்ல வந்து வீட்டுல இருக்கான். எதுல இருந்து சாராய இது சாராய ஊழல்ல பெயில் கிடைச்சு, ஸ்பெஷல் பிரிவிலேஜ் மூலமா பெயில் கிடைச்சு உள்ள வந்து இருக்க. ஓகே, ஆனா அவட பொண்டாட்டியும் அவன் தடுக்கலது. ஓகே, பிறப்புறுப்பில் அடிக்கிறார்கள், எட்டி உதைச்சு, சட்டை வந்து பட்டன் பிஞ்சு கீழே தள்ளப்பட்டு மூஞ்சியை வச்சு டெஸ்க்ல வச்சு அடிச்சு, உம் சோ சட்டை கிழிஞ்சு சட்டை கிழிஞ்சு கடந்தேன் கீழே, நீ கண்ணாடி உடைந்து அப்படின்னு கண்ணாடி கீழே விழுந்து கிடந்தேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணி, அப்புறம் வந்து ரெண்டாவது முறை போலீஸ்க்கு கூப்பிட்டு போலீஸ் வந்து அப்புறம் வரத்துக்குள்ள இவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா இவங்களை வந்து தர தரன்னு இழுத்து இந்த கேட் கீப்பர்ஸ் வந்து வெளில விடுறானுங்க. ஓகே, வெளில விட்டாக்க இவங்க ஆட்டோவை பிடிச்சிட்டு ஆட்டோவை பிடிச்சிட்டு நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல தன்னோட கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணல, உள்ள போறாங்க. ஏன்னா போலீஸ் வந்து அவங்களுக்கு திரும்ப திரும்ப போன் பண்ணுது, ஏன் நாங்க வர்றோம், நாங்க வரவா வரவா அப்படின்னு. இவங்க வந்து இல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஓகே, அப்புறம் என்னாச்சுன்னு தெரியாது, ஏன்னா ஏதாவது மிரட்டல் வந்தா என்ன தெரியாது. அப்புறம் இங்க இருந்து வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. கம்ப்ளைண்ட் கொடுக்காம நான் வந்து திரும்பி வரேன் அப்படின்னு வந்துட்டு ரெண்டு மூணு நாள் வந்து ரெண்டு பார்ட்டியும் சைலண்ட். யாரு? அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஆம் ஆத்மி பார்ட்டியும் சரி, இந்த இந்த சுவாதி மாலிவாலும் சரி, எல்லாரும் சைலண்ட், அண்டர் the cover எல்லாரும். அப்புறம் திடீர்னு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு சுவாதி மா இது ஆம் ஆத்மி பார்ட்டியின் முக்கிய தலைவர்களில் ஒருவரும் சாராய ஊழலின் பெருச்சாலியுமான சஞ்சய் சிங் என்பவர் வந்து ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்து அதுல சொல்றாரு, ஆமா ஆம் ஆத்மி பார்ட்டி சார்பா நாங்க என்ன சொல்றோம்னா பெண்களுக்கு அநீதி நடப்பதை நாங்க வந்து எதிர்ப்போம். இது இந்த மாதிரி சுவாதி மாலிவால் மீது அட்டாக் வந்து சிஎம் வீட்டுக்குள்ள நடந்தது, இந்த பிஏவால் செய்யப்பட்டது, அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சஞ்சய் சிங் கூற, அதுக்கப்புறம் சொல்லிட்டு இங்க இருந்து சுவாதி மாலிவால் வீட்டுக்கு போயிட்டு அங்க போயிட்டு ஏதோ டீல் போட போயிருக்காங்க. நீ வந்து இனிமே சொல்லாத, ஏன்னா இந்த சஞ்சய் சிங் யாருன்னு கேட்டீங்கன்னாக்க யூபியில வந்து பிளாக் டிக்கெட் வித்துட்டு வந்தவன் சினிமாவுக்கு. ஓகே, அவன் தான் இப்ப ஒரு ஆம் ஆம் ஆத்மி பார்ட்டியோட எம்பி அவன். ஓகே, சோ சுவாதி மாலிவால்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, நீ இனிமே பேசாம இரு, நாங்க வந்து இவன் மேல ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி எடுக்கிறோம். அந்த லேடி வந்து நான் இனிமே சும்மா, இது வந்து திரௌபதி மாதிரி சுச்சுவேஷன் நினைச்சு பாருங்க. மாத விளக்குல இருக்கும் போது எட்டி எட்டி வயத்துலையும் பிறப்புறுப்புலையும் உதைச்சாக்க, இது சொல்லியிருக்கு நான் வந்து பேசாமலாம் இருக்க மாட்டேன், நான் வந்து கண்டிப்பா எனக்கு தெரியும் இந்த மக்களை நான் காட்டி கொடுக்காம இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன் நான். அதுக்குள்ள வந்து போலீஸ் வந்து வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு மூன்றரை நாலு மணி நேரம் இவங்கள்ட்ட என்கொயரி நடக்குது. அதுல இவங்க வந்து விலாவாரியா எல்லா கம்ப்ளைண்ட்டும் கொடுக்குறாங்க. மெடிக்கல் செக்கப்புக்கு அனுப்பப்படுகிறார். மெடிக்கல் செக்கப்புக்கு அனுப்பப்பட்டு இன்று கிரைம் சீன் கிரியேட் பண்றதுக்காக திரும்ப ரீக்ரியேட் பண்ணி இது என்ன நடந்துன்னு பாக்குறதுக்காக இந்த கேஜ்ரிவால் வீட்டுல போலீஸ் எல்லாம் போயிட்டு கிரைம் சீன் ரீக்ரியேட் பண்றாங்க. ஆனா அதுக்குள்ள கேஜ்ரிவால் என்ன பண்றான்னாக்க, அவன் பிஏவை கூப்பிட்டு யாரு அடிச்சானோ யாரு மேல தப்புன்னு இவன் பார்ட்டியே சொல்லிச்சோ அவனை வந்து கூப்பிட்டுட்டு நான் லக்னோ போறேன், பிரச்சாரத்துக்கு போறேன்னு. எனக்கு தில்லிக்குள்ள பிரச்சாரம் பண்ணா மக்கள் உதைப்பாங்க, பஞ்சாப்ல பிரச்சாரம் பண்ணா மக்கள் உதைப்பாங்க, அதனால சேஃபான இடம் இதுன்னு சொல்லி பார்த்துட்டு யூபி, ஏன்னா அங்க உதைச்சா யோகி இருக்காரு எப்படி தடுத்துருவான்னு தெரியும். சோ சோ இவன் வந்து யூபியில போயிட்டு அங்க போய் பிரச்சாரத்துக்கு போன்னு போனாக்க இந்த இந்த குண்டாவையும் தூக்கிட்டு போயிருக்கான், அடியாலையும். அங்க போனா மக்கள் இப்ப ரிப்போர்ட்டர்ஸ் வந்து கேள்வி மேல கேள்வி கேட்க ஆடி போய் அவன் ஆட்டம் அப்படியே அப்படியே பயந்த கேஜ்ரிவால். ஓகே, அதான் அங்க பார்க்க முடிஞ்சது பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல. உடனே வந்து அகிலேஷ் யாதவ், இந்த சஞ்சய் சிங் இவங்கெல்லாம் வந்து பதில் சொல்றாங்க. ஆனா இவனுக்கு வந்து பேச கூட முடியாம வாயெல்லாம் அப்படியே துடிக்குது, பயத்துல நடுங்குது. ஓகே, கேஜ்ரிவாலுக்கு ஏதோ மாபெரும் குற்றம் உள்ள நடந்திருக்கு என்பதில் எந்த சந்தேகமுமே கிடையாது. சரி, இப்ப இதுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? திமுக ஏன் நம்ம திமுக வந்து கூப்பிடுறோம் இங்க அப்படின்னாக்க, இந்த திராவிட கூட்டம் இருக்கே, இவனுங்க என்ன பண்ணானுங்கன்னாக்க, மணிப்பூரில் பெண்ணுக்கு அவலம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு மணிப்பூர் போவேன், என் பேர் என்ன, ஒரு எம்பி இருக்கால திமுகல, உம் என்ன பேரு, திருப்பதி சாமிக்கு வந்து உண்டியலுக்கு ஏன் போலீஸ் போட்டிருக்காங்க, காவ சாமியால பாத்துக்க முடியாது, கனிமொய்ய கனிமொய் கைமொய், உம் அவ வந்து மணிப்பூர் போகிறேன்னு போன, இப்ப எங்கன்னு தெரியல ஆளு. ஏன்னா இது சிஎம் ஓட வீட்டுல. இதுதான் நீங்க வந்து இந்த இந்தி கூட்டத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். இவனுங்க எல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து அயோக்கியர்களின் சம்மேளனம், இது வந்து அயோக்கியர்களின் கூட்டம் தான் இந்த இந்தி கூட்டம், இந்தி கூட்டம். ஓகே, இவங்களோட கோல் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த அயோக்கியம் மாத்தினாலும் இன்னொரு மத்த அயோக்கியன் பேச மாட்டானுங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகே, அதுவும் திராவிட கூட்டம்னாக்க அது மகா அயோக்கியன் என்று பொருள். ஓகே, திராவிட கூட்டம்னா என்ன அர்த்தம்? மகா அயோக்கிய கூட்டம். ஓகே, இவனுக்கு வந்து இதுக்கு எவனுமே பேசல. சிஎம் வீட்டுல, அதாவது வந்து எங்கேயோ நடந்த யூபியில ஹிந்தி தெரியாத முதல்வர் அதை பத்தி வந்து பேச சொல்றாரு, இது நடந்தது தப்புன்னு. ஓகே, இங்க இருந்து ஹத்ரஸ்க்கு நடந்ததுக்கு மலையாளக்காரங்க கம்யூனிஸ்ட்காரங்கெல்லாம் அங்க உண்டி குலுக்கி எல்லாம் அங்க போயிட்டானுங்க. ஓகே, நான் இதெல்லாம் தப்பு சொல்ல, ஏன்னா ஆளுங்கட்சியின் மீது எதிர்கட்சி அழுத்தத்தை ஏற்படுத்தியே இருக்க வேண்டும். அப்பதான் ஆளுங்கட்சி சுதாரிப்பாக இருக்கும், கவனமாக இருக்கும். இல்லாட்டி ஆளுங்கட்சி கையில லகான கொடுத்துட்டு நீ எப்படி வேணா ஓட்டு அப்படின்னு சொன்னாக்க அதுக்கப்புறம் கஷ்டப்பட போறது நம்ம தான், இது யாரா இருந்தாலும் சரி. அதனால ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சி ஒரு நல்ல எதிர்கட்சியாக இருந்து அவர்கள் தவறு செய்யும் போது காதை பிடிச்சி இழுத்து கேள்வி கேட்க வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். ஓகே, நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனா உங்க வீட்டுக்குள்ள தப்பு நடக்கும் போது நீ எப்படி சும்மாக இருக்கிறாய்? இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலை எதிர்த்து இவ வீட்டுல ஒரு பெண்ணுக்கு இந்த அளவுக்கு அவலம் நடந்திருக்கிறது. எந்த அளவுக்கு அவலம் என்றால், எப் எதே எந்த அவலம், பாஞ்சாலிக்கு நடந்ததோ, ஓகே, எங்க திருதராஷ்டிரனின் சபையில் துரியோதனன் கூற இழுத்து வந்த, ஓகே, இழுத்து வந்த துச்சாதனன் அவ வந்து கெஞ்சரா திரௌபதி கைய மூடி கைய கூட்டிட்டு கூப்பிட்டு திரௌபதி மாதா கெஞ்சுறாங்க. ஓகே, நான் வந்து மாதவிடக்காய் இருக்கிறேன், நான் இப்ப வந்து ஒரே ஒரு வஸ்திரம் தான் கட்டியிருக்கேன், என்னை இழுத்துட்டு போகாதே அப்படி என்று கூற துர்ச்சாதனன் முடியை பிடித்து, தலைமுடியை பிடித்து கையில இழுத்துட்டு இழுத்துருப்பான். இது இந்த அவலம் தான். நீங்க அந்த கம்ப்ளைண்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வா ஒன்னாயிடும். இந்த அவலம் முன்னாள் மகிழா கமிட்டியோட தலைவர் தில்லி, அதாவது மகிழரா மகிழாவின் மகிழா ஆணையத்தின் தலைவர், தில்லி மகிழா ஆணையத்தின் தலைவர் சுவாதி மாலிவாலோடு இதே மாதிரிதான் நடந்தது. ஏன்னா அவ வந்து கெஞ்சிருக்கா, என்னை உற்று, நான் வந்து இப்ப மாதவிடக்கா இருக்கிறேன், என்னை வந்து இப்படி அடிக்காதீங்க அப்படின்னு. ஆனா நினைச்சு பாருங்க, அவங்களுக்கு தெரியும் வீடு ஃபுல்லா சிசிடிவி கேமரா இருக்கு, இது எல்லா வீடியோவும் வெளில வரப்போகுது, இது பெரிய பிரச்சனையாக போகுது வெளில வந்தா அப்படின்னு. ஆனா அதுல ஒரு இதுல என்ன சொல்றான்னாக்கா அவன் இது மாதிரி வந்து உன்னை புதைச்சோன்னு வச்சுக்க, நீ இருக்கிற இடம் கூட இவனுக்கு தெரியாது அப்படின்னு. யாரு? இந்த குண்டா, கேஜ்ரிவாலோட இந்த குண்டா சொல்றான். ஓகே, உன்னை புதைச்சா நீ இருக்கிற இடம் கூட எங்க இருக்குன்னு தெரியாதுன்னு. ஆனா இந்த இந்தி கூட்டத்தில் இருக்கும் இந்த திராவிட கூட்ட திராவிட கூட்டம் இருக்கே, இதை கண்டித்து ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை என்பது அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னாக்க சாராய ஊழலில் திளைத்திருக்கும் இவர்கள் எல்லாம் கூட்டாளிகள், பெண்களின் பேரில் வியாபாரம் நடத்தும் இவர்கள், பெண்களுக்கு சுர பாதுகாப்பு கொடுக்கிறோம் என்ற பெயரில், ஃப்ரீ பஸ் டிக்கெட் கொடுக்கிறோம் என்ற பெயரில் ஊரை ஏய்க்கும் இந்த கூட்டம் தான் என்று இருக்கும் இந்தி கூட்டம். ஓகே, அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த கூட்டம் வந்து ஒரு வார்த்தை இன்று நடந்த அஞ்சு நாள் ஆச்சு. நான் வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலினையும் சரி, அவரோட தவ புதல்வர், அவர் தவ அவர் தவம் செஞ்சு பிறந்த புதல்வர் ஹோப்ஃபுல்லி, ஓகே, அவரையும், அவர் பேர் என்ன, உதயநிதி, உதயநிதி அந்த கேங்கையும் நான் கேட்கிறேன். மணிப்பூருக்கு மைக்க புடிச்சு பேசினீ இல்லையா, இப்ப வந்து முதல்வர் கேஜ்ரிவால் வீட்டுல நடந்த இந்த அநியாயத்தை நீ ஏன் கேட்க மாட்ட என்பதை கூறு. ஓகே, ஏன் உன் கூட இருக்காங்கிறதுனாலயா? ஏன்னா உன் வீட்டு அக்கா தங்கைகளுக்கு நடக்கும் அவலத்தை நீ பேச மாட்ட, ஆனா அடுத்த வீட்டில் நடக்கும் பிரச்சனையைத்தான் நீ பேசுவாயா என்பதுதான் எனது கேள்வி. இது இந்த நான் வந்து இந்த திராவிட கழகத்தோட இரட்டை முகத்தை கேஜ்ரிவால் வீட்டுல நடந்தது ஒண்ணு, அது தனியா செப்பரேட்டா டீல் பண்ணுவோம். ஆனா இங்க இருக்கிற இந்த காங்கிரஸ் சரி, ஓகே, இந்த காந்தி பரிவாரம் என்று தன்னைத்தானே பெயரை மாத்தி கொண்டு தெரிந்து கொண்டிருக்கும் நேரு கூட்டங்களும் சரி, ஓகே, இந்த கருணாநிதி கூட்டங்களும் சரி, மொத்தமாக இந்த திராவிட கூட்டங்களும் சரி, ஒன்னே ஒண்ணுதான். இவங்களுக்கு வந்து பெண்கள் என்பது வெறும் ஓட்டு சேகரிக்கும் மெஷின், அது தவிர வேற எதுவும் இல்லை. அவங்களுக்கு எந்த மரியாதையும் கிடையாது, மானமும் கிடையாது, இவர்களுக்கு அன்பும் கிடையாது, அபிமானம் கிடையாது, எதுவும் கிடையாது. இவங்களை பொறுத்தவரையில அது வந்து ஒரு காம பதுமை, ஓகே, ஓட்டு தரும் மெஷின், அவ்வளவுதான். அதை பத்தி எப்படியாவது அதை வச்சு குடும்பத்தை மேனிப்புலேட் பண்ணக்கூடிய ஈஸியான ஒரு இடம். சன் டிவியில வந்து எப்படி மாமியாரை கொல்றது, எப்படி மருமகளை கொல்றது, எப்படி அடுத்த வீட்டுக்காரியரோட சண்டை போடுறது, இதெல்லாம் காமிச்சிட்டு இருந்தா உட்காந்து பைத்தியக்காரத்தனமாக டிவி முன்னாடி உட்காந்து எல்லா அட்வர்டைஸ்மெண்ட்டையும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜடங்கள் என்பதுதான் இந்த திராவிட கூட்டத்திற்கு பெண்களின் மேல் இருக்கும் அபிப்பிராயம் என்பது என் கருத்து. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓகே, திராவிட கூட்டத்தின் ரெட்ட முகத்தை நீங்களும் அறிகிறீர்களா? இந்த வீடியோவை தயவு செஞ்சு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எங்கேயாவது இருப்பாங்க, இன்னும் எலெக்ஷன் நடக்காத இடத்துல இருப்பாங்க, அவங்கள்ட்ட ஷேர் பண்ணுங்க. தமிழ் ஃபேமிலிஸ் இருக்க இடத்த தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த கூட்டத்தை வந்து அம்பலப்படுத்துங்கள். ஓகே, இது வந்து பெண்களை அவமதிக்கும் கூட்டம். இது பெண்களுக்கு எந்த விதமான அன்பு அபிமானம் இது கிடையாது. இவங்களை பொறுத்தவரையில அது வந்து ஒரு காம பதுமை, வேற எதுவுமே கிடையாது. நான் முன்னாடி சொன்னதான். ஓகே, சோ மனிதர்களே கிடையாது பெண்கள்னாக்க, அதான் இவங்களோட இது. எப்படியாவது இலவசம் கொடுத்து அவங்க ஓட்டை வாங்கிடலாம், அவ்வளவுதான். ஓகே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஆனா ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு இதை பத்தி சொல்லும் போது. உங்களுக்கு எப்படி இருக்கு, உங்க ஃபீலிங்ஸ் என்ன, அதையும் சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய ஸ்ரீராம், ஜெய் ஜெய ஸ்ரீராம்.